Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம். ஸ்டுடியோ கிரீன் KE Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.
Karthigai அப்படின்னாலே ஐயப்பனுக்கு உகந்த மாதம் சொல்லலாம். இந்த ஐயப்பனுக்கு வழிபாட்டு முறைகள் அப்படின்னு சொல்லி ஏதாவது இருக்கா? அது என்ன அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க.
சபரிமலைக்கு போகணும் இல்லை ஐயப்பனை கும்பிடணும் அப்படின்னா சட்சக்ரா அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. சட்சக்ரா என்னென்னா நம்ம பாடியில் அச்சன் கோயிலில் இருக்க சாஸ்தா வந்து நம்மளோட சாக்ரல் இல்லைன்னா சுவாதிஷ்டான சக்கராக்கு கோரிலேட் ஆவார். அடுத்து வந்து ஆரியங்காவு, ஸோ அது வந்து நம்மளோட மணிப்புரக சக்கரா இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கோரிலேட் ஆகும். அவங்க வந்து ஏழரை சனியோ இல்லை அஷ்டம சனியோ பிடிச்சா என்னென்ன கஷ்டங்கள்லாம் கொடுப்பாங்களோ அந்த எல்லா கஷ்டத்தையும் இவங்க 48 நாளில் அனுபவிச்சிருவாங்க. படியை ஏற ஏறவே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு என்னெல்லாம் கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டம் எல்லாமே இந்த படியிலே வந்து நம்ம டூரிசமாவோ விளையாட்டாவோ அவரை ஹேண்டில் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். அதை நான் பார்த்துட்றேன் அப்படின்னா அங்கே நீங்கள் போகிறப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் உடைக்கிறப்போ அப்படியே வந்து நீங்கள் நெய்யை வந்து இங்கே காய்ச்சி தான் ஊற்றுவீங்க. பட் அங்கே போய் நீங்கள் உடச்சி பார்க்குறப்போ அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐடல் ஃபார்மில் இருக்கும். ஸோ ஐடல் ஃபார்மில் இருந்தால் நீங்கள் கொண்டு வந்த பிரார்த்தனை இல்லை நீங்கள் விமென்க்கு வந்து ரைட்ஸ் மறுக்கப்படுது அப்படிங்கிற ஒரு டாக் ரொம்ப நாள் முன்னாடி ஓடிட்டு இருந்துச்சு, கரெக்டுங்களா? பட் ஆக்சுவல் ரீசன் என்னென்னா,
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட life coach SB Magesh Kumar sir தான் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்,
கார்த்திகை மாசம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கார்த்திகை அப்படின்னாலே ஐயப்பனுக்கு உகந்த மாதம் சொல்லலாம். ஏன்னா எங்கேயுமே ayyappan பாட்டா இருக்கட்டும், ஐயப்பனுக்கு மாலை போடுறதா இருக்கட்டும், இந்த விஷயங்கள்லாம் நிறைய பார்ப்போம். இந்த ஐயப்பனுக்கு வழிபாட்டு முறைகள் அப்படின்னு சொல்லி ஏதாவது இருக்கா? அது என்ன அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க சார்.
கார்த்திகை மாதம் வந்தாவே நம்ம வந்து எங்கே பார்த்தாலும் சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து மற்ற தெய்வங்களுக்கும் ஐயப்பனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நான் பார்க்குறேன்னா, நீங்கள் மற்ற எல்லாமே வந்து கடவுள் மனுஷன் அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க. பட் இங்கே வந்து நீங்கள் மாலை போட்டாவே நீங்கள் சாமி ஆயிடுவீங்க. எல்லாருமே உங்களை அறியாமல் சாமி சாமின்னு தான் கூப்பிட்டுக்குவாங்க. ஸோ இது வந்து ஒரு ஸ்பெஷல், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பட் ஆனால் நம்ம ரீஇட்ரேட் பண்ணுறோம். இங்கே சபரிமலைக்கு போகணும் இல்லை ஐயப்பனை கும்பிடணும் அப்படின்னா சட்சக்ரா அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. சட்சக்ரா என்னென்னா நம்ம பாடி வந்து சரியாக இயங்கணும், அதோட வேலையை சரியாக செய்யணும்னா நமக்கு எனர்ஜி சென்டர்ஸ் இல்லைன்னா சக்ராஸ் வந்து இருக்குது. ஸோ அதில் மிக முக்கியமான சக்ராஸ் வந்து பார்த்திங்கன்னா மூலாதார சக்ரா அப்படின்னு சொல்லுவோம், இல்லைனா ரூட் சக்ரான்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து நம்மளோட எக்ஸிஸ்டன்ஸ்க்காக, இந்த உலகத்தில் நம்ம எதுக்காக பிறந்திருக்கோம், நம்ம என்ன பண்ணணும், நமக்கு வந்து ஒரு புஷ் வேணும் பார்த்தீங்களா.
ஆமா.
டெய்லி காலைல எந்திரிக்கணும், நம்ம வேலையை பார்க்கணும், நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், இந்த மாதிரி பேசிக்காக நம்ம வாழ்கிறதுக்கு என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாமே இந்த மூலாதார சக்கராவில் வந்து அதுதான் அதோட ஹெல்ப் பண்ணும் இது எல்லாமே. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுவாதிஷ்டானா இல்லைனா சாக்ரல் சக்கரான்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளோட ஆசைகள் இல்லைன்னா வந்து அனுபவிக்கிறதுக்கு என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்துக்குமே வந்து இந்த சக்கரம் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். அடுத்து வந்து மணிப்புரகா அப்படின்னு சக்கரம் இருக்கும், இல்லை சோலார் பிளக்ஸ் சக்கரான்னு சொல்லுவாங்க. இந்த சக்கரா எதுக்குன்னா, ஒரு விஷயம் வந்து நம்ம எடுத்துட்டா அதை முடிக்கணும், அது என்ன தடை வந்தாலும் சரி, சரிங்களா? நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா, ஸோ இதை வந்து நம்ம கலக்கியலாக சொல்கிறப்போ கிராமத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் வீம்பு பிடிச்சவன் இல்லைன்னா வைராக்கியம், அவன் எடுத்தானா அதை முடிச்சுட்டு தான் வருவான். ஸோ இந்த மாதிரி எடுத்ததை முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து சோலார் பிளக்ஸ் சக்கரா. அடுத்து வந்து அநாதகான்னு சொல்லுவோம், இல்லைனா வந்து ஹார்ட் சக்கரான்னு சொல்லுவாங்க. உங்களை நேசிக்கணும், அடுத்து எல்லாத்தையும் நேசிக்கணும். இதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் வந்து இந்த ஹார்ட் சக்கரா. அடுத்து வந்து த்ரோட் சக்கரா, த்ரோட் சக்கரா இல்லை விசுத்தின்னு சொல்லுவாங்க. இது வந்து எதுக்குன்னா உங்களோட creativity, expression of love, expression of joy, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அச்சீவ் பண்ணுறதுக்கு ஹையர் கான்சியஸ்னஸ், இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த விசுத்தி ஹெல்ப் பண்ணும். கடைசியாக வந்து ஆக்ஞ சக்கரா, நம்ம நெத்தி புருவத்துக்கு மத்தியில் இருக்கிறது. இது வந்து உங்களுக்கு வந்து உங்களை உணர்றது ஒன்று, இன்னொன்று வந்து டைரக்டிங் இல்லை கண்ட்ரோலிங் போகிற, நீங்கள் சொன்னால் மற்றவங்க கேட்கணும், அந்த அளவுக்கு நீங்கள் அத்தாரிட்டியாக இருந்தால் கேட்குவாங்க, இல்லைன்னா கேட்க முடியாது. ஸோ இதை வந்து நீங்கள் குந்தலின்னு கேள்விப்பட்டிருக்கலாம், இல்லைன்னா பாம்பு மாதிரி இருக்குன்னு சொல்லி கலக்கெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இதை தான் வந்து சட்சக்கரான்னு சொல்லுவாங்க. ஸோ ஐயப்பனோட டெம்பிள்ஸும் இதோட கோரிலேட் ஆகி வரும். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூலாதார சக்கரா அது வந்து ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் சொரிமுத்தையனார் கோயில்னு இருக்குது திருநெல், ஐயப்பனுக்கு, ஐயப்பனவே சட்சக்கரால சொல்லுவாங்க.
ஒவ்வொரு சக்கராக்கும் ஒரு ஒரு தெய்வங்கள் இருக்காங்களா? ஓகே ஓகே, ஐயப்பனுக்கு. ஓகே ஓகே.
ஸோ சொரிமுத்தையனார் கோயில் வந்து பாபநாசம் பக்கத்தில் கரையூர்னு இருக்குது. அங்கே வந்து நீங்கள் போகிறப்போ இந்த பர்டிகுலராக இந்த மூலாதார சக்கரா இல்லை ரூட் சக்கரா ஆக்டிவேட் ஆகிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும் ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து அங்கே அடுத்து பார்த்தீங்கன்னா அச்சன் கோயில் அரசேன்னு நம்ம கூப்பிடுவோம் ஐயப்பனை. அச்சன் கோயிலில் இருக்க சாஸ்தா வந்து நம்மளோட சாக்ரல் இல்லைன்னா சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு கோரிலேட் ஆவார். அடுத்து வந்து ஆரியங்காவு, ஸோ அது வந்து நம்மளோட மணிப்புரக சக்கரா இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து கோரிலேட் ஆகும். அடுத்து வந்து குளத்துப்புழா அப்படின்னு சொல்லுவாங்க. குளத்துப்புழா சாஸ்தா கோயில் வந்து அநாதக சக்கரத்தோட கோரிலேட் ஆகும். அடுத்து வந்து விசுத்தி, அதுக்கு வந்து எருமேலியில் இருக்க ayyappan வந்து அந்த சாஸ்தா கோயில் வந்து இதாகும். கடைசியாக sabarimala வந்து ஆக்ஞா. ஸோ இந்த மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு சொரிமுத்தையனார் கோயில் 1, அடுத்து அச்சன் கோயில் 2, அடுத்து ஆரியங்காவு, குளத்துப்புழா, அதுக்கப்புறம் வந்து எருமேலி, அதுக்கப்புறம் வந்து sabarimala. ஸோ இப்படி தான் நம்ம விசிட் பண்ணோம் ஜென்ரலாகவே. பட் இப்போ ஜென்ரலாக இப்போ இன்றைக்கி தேதிக்கு யாருக்கும் வந்து அந்த மாதிரி பண்ணுறதில்ல. ஆனால் ஆரம்ப காலத்தில் பண்ணுறவங்க முறைப்படி வந்து எப்படி கும்பிடுவாங்க, ப்ராப்பரான குருசாமி இருப்பாங்கள்ல, இப்படி தான் போகணும்.
இல்லை, இப்போ கோயிலுக்கு போகிறவங்களே போகணும்.
இப்படி போனால் தான் அந்த கம்ப்ளீட்னஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து குண்டலினி இல்லைனா வந்து உங்களோட எனர்ஜியை வந்து கீழேருந்து நீங்கள் மேலே ஏற்றி பாம்பு மாதிரி படம் எடுக்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கரெக்டுங்களா? ஸோ அது இப்படி தான் ஆக்டிவேட் ஆகும்.
இப்படி நீங்கள் வந்து கும்பிடுறப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஒரு பரிபூர்ணமான எஃபெக்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் போயிட்டு வந்தோடனே உங்கள் லைஃப் டிரான்ஸ்ஃபார்மிங் மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஸோ நீங்கள் ஆதி காலத்தில் போயிட்டு வந்தவங்கெல்லாம் இப்படி தான் போயிட்டு வந்துருப்பாங்க. பட் இப்போ வந்து டைம் காரணமாக ஆக்ஞா சக்கரா மட்டும் ஆக்டிவேட் பண்ணுவாங்க. நேரடியாக வந்து சபரிமலைக்கு பம்பாவுக்கு போய் sabarimala போவாங்க. அதுவும் தப்பு கிடையாது. பட் இது ப்ராப்பரானவே.
இது ப்ராப்பரான ஒரு வே.
உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கும்பிடுறப்போ லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்ஸ் நடக்கும், நிச்சயமாக நடக்கும். காரணம் என்னென்னா, ஒவ்வொரு கோயிலுக்கும் போய் நீங்கள் ஒரு 1 hour இல்லை 2 hours spend பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த சக்கராஸ் உங்கள் நான் முன்னாடியே நம்ம பார்த்துற மாதிரி ஒன்று டிப்ளீட் ஆகிருக்கும், இல்லைன்னா கன்ஜஸ்டடாக இருக்கும். அது பேலன்ஸ்க்கு வந்து எனர்ஜைஸ் ஆகும். எனர்ஜைஸ் ஆனவுடனே அதோட வேலையை அது சரியாக செய்ய ஆரம்பிக்கும். அல்டிமேட்டாக நம்ம வந்து ஒரு பாயிண்ட் வந்து நிற்போம், நம்மளை ப்ராப்பராக வச்சுக்கணும், கரெக்டுங்களா? ஸோ இது ஒரு மெத்தடு. ஆனாலும் வந்து நம்ம 48 நாள் விரதம் இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, காலையில் எந்திரிச்சிருவாங்க. காலை மாலை 2 நேரம் குளிப்பாங்க. அதுவும் பச்சை தண்ணி தான் குளிப்பாங்க. ஸோ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்க வந்து ஏழரை சனியோ இல்லை அஷ்டம சனியோ பிடிச்சா என்னென்ன கஷ்டங்கள்லாம் கொடுப்பாங்களோ அந்த எல்லா கஷ்டத்தையும் இவங்க 48 நாளில் அனுபவிச்சிருவாங்க.
இந்த மாலை போட்டு அந்த விரதம் இருக்கு அந்த நாட்கள்ல.
மாலை போட்ட அது வந்து இது எது எப்படின்னா உங்களை ட்ரெயின் பண்ணிக்கிறதுக்கு. உங்களுக்கு வந்து எப்போ பயம் வரும் அப்படின்னா அதை நீங்கள் சந்திக்காத வரைக்கும், அதை எப்படி ஹேண்டில் பண்ணல அப்படின்னு தெரியாத வரைக்கும் தான் உங்களுக்கு பயம் இருக்கும், கரெக்டுங்களா? பட் இந்த மாதிரி மாலை போடுறவங்க இது எல்லாத்தையுமே அவங்க அனுபவிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட ரோட்டில் படுத்திருப்பாங்க, ஒரு துண்டு மட்டும் விரித்து படுத்திருப்பாங்க. ஒரு நேரம் சாப்பிடுவாங்க. சிலர் வந்துட்டு சாப்பிடாமே கூட இருப்பாங்க, வெறும் பழம் மட்டும் சாப்பிட்டு இருப்பாங்க. மது மாது சூது இதிலிருந்து தள்ளி இருப்பாங்க. எல்லாரையுமே சாமி சாமின்னு கூப்பிடுவாங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ராக்டிஸ், கரெக்டுங்களா? நேரடியாக அது செய்யன்னு சொல்லாமல் உங்களை அறியாமே உங்களுக்கு வந்து அந்த பழக்க வழக்கங்கள்லாம் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து இதை நீங்கள் பழகிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஏழரை சனி இல்லை அஷ்டம சனி எல்லாரும் பயப்படுறாங்கல்ல, அதில் என்ன நீங்கள் அண்டர்கோ பண்ணுவீங்களோ அதை வந்து அதை எதிர்கொள்கிறதுக்கு உங்களுக்கு சக்தி கிடைச்சிரும். அது எல்லாருமே அதுக்கு தான் பயப்படுறாங்க, கரெக்டுங்களா? பட் ஆனால் நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ அதை நீங்கள் ஈஸியாக வந்து அதை ஹேண்டில் பண்ணிட முடியும். ஸோ இதை விட என்னென்னா, நீங்கள் 18 படி அங்கே ஏறுறப்போ படி பூஜைன்னு ஒன்று இருக்கும். அதெல்லாம் நீங்கள் அந்த ஒவ்வொரு படியும் வந்து ஒவ்வொரு எதுக்காக நம்ம வந்து படிப்படியாக படிப்படியாக ஏறி போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அந்த படியை ஏற ஏறவே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து நமக்கு என்னெல்லாம் கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டம் எல்லாமே இந்த படியிலே வந்து நம்ம கடந்து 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 போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் கிடைக்கும். இதுவும் வந்து எல்லாமே நம்மளோட உணர்வு இல்லைன்னா உணர்ச்சி, அதுதான் ரொம்ப முக்கியமானது. பட் ப்ராசஸ் வைஸ் உங்களை சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க.
இந்த 48 நாள் விரதம் அப்படிங்கிறது இப்போ வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்கவுங்களுக்கு வேலை இருக்கு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வாரம் போட்டுட்டு மலைக்கு போறதா இருக்கட்டும். அப்ப அதுக்கும் ஏதாவது வித்தியாசங்கள் இருக்குமா? அந்த 48 நாள் இருக்கிறதுக்கும் இதுக்கும் அந்த பலன்ல ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கும்?
பலன் வித்தியாசம் நிச்சயமாக இருக்கும். பட் இன்னைக்கு இப்போ எல்லாமே மாற்றம் ஒன்றதே மாறாதுன்னு நம்ம சொல்லுவோம்.
இன்றைக்கி அந்த 48 நாள் எல்லாரும் கடைபிடிக்கிறாங்கன்னா அது அவங்களுக்கு அந்த ஆன்சர் அவங்கள்ட்ட தான் இருக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் மாலை போடலைன்னா கூட எவ்வளோ நாள் முன்னாடி போக போகிறீங்களோ உங்களை நீங்கள் ப்யூரிஃபை பண்ணிக்கலாம். கரெக்டுங்களா? ஸோ நான்வெஜ் சாப்பிடாமல் இருக்கிறது, என்னெல்லாம் நீங்கள் வந்து மாலை போட்டு பண்ணுவீங்களோ அதை வந்து நீங்கள் டிட்டர்மைன் பண்ணிக்கலாம். ஸோ உங்களை நீங்கள் தயார்படுத்திக்கலாம். ஸோ அந்த வகையில் ஆப்வியஸாக வந்து எந்த தெய்வமாக இருந்தாலும், அது ஐயப்பனாக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிப்பார். பட் பை ஹார்ட் என்னால் நீங்கள் கோஷம் சொல்கிறப்பே பார்த்தீங்கன்னா, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சகல விதமான பாவங்களையும் மன்னித்து காத்து ரட்சரித்து அருள வேண்டும். ஓம் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமி அப்படி தான் சொல்லுவாங்க. அவர் ஆப்வியஸாக வந்து மன்னிக்கிறதுக்கு தான் இருக்கார். பட் நமக்குன்னு ஒரு கான்சியஸ்னஸ் இருக்கும். என் மனசாட்சிப்படி நான் கரெக்டாக இருக்கேன், நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் போகலாம். பட் டூரிசமாவோ விளையாட்டாவோ அவரை ஹேண்டில் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். அது பண்ணக்கூடாது. அது மட்டும் அதை நான் பார்த்துட்றேன் அப்படின்னா அதை தாங்குற சக்தி நமக்கு இருக்காது. நீங்கள் வந்து யாராக வேணால் இருக்கலாம். இப்போது உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கலாம், நீங்கள் வந்து நாத்திக அப்படிலாம் நீங்கள் இருக்கலாம். பட் இந்த டெஸ்ட் வந்து அவர்கிட்ட பண்ணக்கூடாது, ஓகேங்களா? அது வந்து ரெக்வஸ்ட். பட் உங்கள் மனசாட்சிப்படி நீங்கள் உங்களால் என்ன முடியுமோ, உங்கள் சர்க்கிள்குள்ளே என்ன முடியுமோ, உங்களுக்கு சூழ்நிலை எப்படியோ அதுக்குள்ளே நீங்கள் என்ன பெஸ்ட் பண்ணுறீங்களோ பண்ணிட்டு போகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும்.
கண்டிப்பா. அதே மாதிரி இந்த 18 படி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த 18 படிக்கும் 18 வருஷமா தொடர்ந்து மாலை போட்டுட்டு மலைக்கு போயிட்டு வருவாங்களே, அவங்களுக்கும் அந்த கனெக்ட் ஏதாவது இருக்கா?
இப்போ நீங்கள் வந்து குருசாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அது 18 வருஷம் போகிறவங்க அங்கே வாழை மரம் வந்து அங்கே போய் மேலே நடுவாங்க. இந்த 18 படியும் கடந்து போகிறப்போ எல்லா நீங்கள் வந்து நட்சத்திரம் எடுத்துக்கோங்க, பிளானட்ஸ் எடுத்துக்கோங்க, அப்புறம் வந்து என்னெல்லாம் இருக்கோ அந்த ராசி மண்டலம், யூனிவர்ஸ் எல்லாமே அதுக்கு கட்டுப்பட்டது. ஸோ அதை நீங்கள் கடந்து போகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு லைஃப் ஜேர்னி வந்து நீங்கள் எதுக்கு எங்கே நோக்கி போகிறீங்களோ ஃபஸ்ட்டு இந்த உலகத்தையும் நீங்கள் ஆள முடியும், அடுத்த உலகத்துக்கும் நீங்கள் தயாராகிட்டு இருப்பீங்க. ஸோ இப்போது இந்த சாமி அப்படின்னு போட்டோடனே ஆட்டோமேட்டிக்காக அவங்க குடும்ப வாழ்க்கையிலேருந்து தள்ளி இருப்பாங்க, கரெக்டுங்களா? ஸோ அது எல்லாருனாலையும் இருந்துட முடியாது, நீங்கள் அவ்வளோ ஈஸியாக இருந்துட முடியாது. பட் அதுக்கும் உங்களை பக்குவப்படுத்துகிறாங்க. எல்லாரையுமே உங்களை சாமின்னு கூப்பிட்டா நீங்கள் எப்படி சாமி ஆவீங்க? அந்த குவாலிட்டிஸ் உங்கள்கிட்ட இருந்தால் தான் நீங்கள் சாமி ஆக முடியும். ஸோ அதுக்கும் வந்து உங்களை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த 18 வருஷம் நீங்கள் 18 ஜென்ரலாக நம்பர்ஸில் எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அட்மினிஸ்ட்ரேஷன் ஸ்கில்ஸ் இருக்கும், அத்தாரிட்டி இருக்கும், அதே மாதிரி லீகல், எத்திக்கல், மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நடந்துக்கிறது, பயபக்தியாக நடந்துக்கிறது, நம்ம வேலையை சரியாக செய்கிறது, இது எல்லாமே இந்த 18ஓட சம்மந்தப்பட்டது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வேணும், உங்களுக்கு வரணும்னா நீங்கள் வந்து இதெல்லாம் நீங்கள் கடைபிடிச்சாதான் உங்களுக்கு வரும். அதே மாதிரி கோபம் வந்து ஜாஸ்தி வரும் ஜென்ரலாகவே. ஆனால் கோபத்தை கட்டுப்படுத்துறது வந்து எல்லாருனாலையும் முடியாது. கோவப்பட்டால் பேசாமல் இருக்கிறது, இல்லை அந்த இடத்துல இல்லாமல் இருக்கிறது, இல்லை முடிஞ்ச அளவுக்கு வார்த்தைகளை ஃபில்டர் பண்ணி பேசுகிறது, எல்லாருமே வந்து சக மனுஷனாக பார்க்குறது, இல்லை கடவுளாக பார்க்குறதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது. இப்போ நீங்கள் ஓனர்னு வச்சுக்கோங்க, நான் வந்து ஒரு ஒர்க்கர், நான் உங்களை வந்து சாமின்னு கூப்பிடுவேனா? கூப்பிட மாட்டேன். நார்மல் சினரில் கூப்பிட மாட்டேன். ஆனால் மாலை போட்டோடனே எல்லாருமே சமம் அப்படின்னு நம்ம பார்க்க வைக்கும். எனக்கு என்ன இம்பார்ட்டன்ஸோ அதே இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கும் நான் கொடுக்க வைக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளை பக்குவப்படுத்துறதுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து இது மூலியமாக தான் நடக்கும்.
சார், இந்த ayyappan வழிபாட்டில் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த நெய் தேங்காய். ஸோ அந்த நெய் தேங்காய் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கா?
எனக்கு தெரிஞ்ச காரணம் சொல்கிறேன். இப்போ நார்மலாக நம்ம வந்து பால் எடுத்துட்டோம்னா நம்ம யூஸ் பண்ணேன்னா ஒரு நாள் 2 நாளில் கெட்டுரும். அடுத்து வந்து தயிராக மாற்றிடலாம், கரெக்டுங்களா? உர ஊற்றிடலாம். அதுவும் வந்து நம்ம யூஸ் பண்ணலைன்னா ஒரு நாள் 2 நாளில் கெட்டுரும். ஸோ அதுலேருந்து நம்ம வெண்ணெய் எடுக்க முடியும். ஸோ அதுவும் வந்து கெட்டுறதுக்கு வாய்ப்பு. பட் நீங்கள் உருக்கி நெய் ஆக்கிட்டீங்க அப்படின்னா அதை ப்ராப்பராக ப்ரிசர்வ் பண்ணிங்கன்னா இப்போ நாட்கள் கணக்காக அது வந்து இதாகாது. இன்னும் கேரளாவில் வந்து 300 வருஷம் பழமையான நெய் தான் இருக்குது. ஹீலிங்க்காக அது யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்கள் பாடி இருக்குது, இல்லை நீங்கள் இருக்கீங்க, தேவையில்லாதெல்லாம் கழிச்சு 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 உங்களை வந்து அன்யூஸ்டு இல்லை அன்வான்ட்லேருந்து ஒரு பியூரிஃபை ஆக்குறது எப்படியோ அதே மாதிரி தான் இந்த நெய்யும். ஸோ நம்மளோட பாடியிலேருந்து தேவையில்லாதெல்லாம் கழிச்சு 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 நம்மளை சூப்பராக ஆக்குறது, அதான் இந்த நெய் சிக்னிஃபை பண்ணுறது. ஸோ அந்த நெய் எப்படி பியூரிஃபை ஆகுதோ அதே மாதிரி நம்ம பாடியும் நம்ம பியூரிஃபை ஆகிறதுக்கு ஒரு மெத்தட். இப்போ தேங்காய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து அதை டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவாக பார்ப்பாங்க. தேங்காய் வந்து ஈஸியாக ஃபஸ்ட்டு வந்து விஷயம்னா தேங்காய் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி எங்கே இருக்கோ அது ஈஸியாக அட்ராக்ட் பண்ணிடும். நீங்கள் எல்லா கோயில்லையும் பார்த்தீங்கன்னா தேங்காய் பழம் தான் உடைப்பாங்க. காரணம் என்னென்னா அது ஆண்டனா மாதிரி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குன்னா அதை யூஸ் பண்ணி வச்சுக்கும். டக்குன்னு உடைக்கிறப்போ அங்கே எங்கே சதுரி இருக்கோ அங்கே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்ரும். இது ஒரு மெத்தடு. அந்த காலத்தில் நம்ம கொடுக்குறதெல்லாம் பார்த்துருப்பீங்க, கரெக்டுங்களா? ஸோ அதிலருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மற்றவங்களை காப்பாற்றுறதுக்கு வந்து அந்த தேங்காய் வந்து ஒரு இதாக நினச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட அதோட ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி. நீங்கள் அந்த தேங்காயோட ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்க அப்படின்னாவே அதே மாதிரி தான் இருக்கும். அதை நீங்கள் அதோட ரீப்ளேஸ்மெண்ட், ஓகேங்களா? இன்னும் சில பேர் வந்து அதில் தேங்காயில் 3 கண் இருக்கும். ஸோ அந்த 3 கண் வந்து இப்போ சிவனோட முக்கண்ணன்னு சொல்லி சிவனோடன்னு இருப்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் நெய் போடுறப்போ பரமாத்மா ஜீவாத்மா அங்கே போய் அடையிறது. ஸோ இந்த நெய்யை வந்து அதுக்குள்ளே ஊற்றுறப்போ நம்ம நார்மல் ஹியூமன் பீயிங்ஸ் சால்வேஷன் வேணும், இல்லைன்னா ஒரு பெரிய என்லைட்மெண்ட் அட்டன் பண்ணணும், அதுக்குண்டான ப்ராசஸை இனிஷியேட் பண்ணுறது, இல்லை அதுக்கான நம்மளை தயார்படுத்துறது, இதெல்லாமே சிக்னிஃபை பண்ணுறதுக்காக தான் இந்த நெய் தேங்காய், கரெக்டுங்களா? ஸோ அங்கே நீங்கள் போகிறப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேங்காய் உடைக்கிறப்போ அப்படியே வந்து நீங்கள் நெய்யை வந்து இங்கே காய்ச்சி தான் ஊற்றுவீங்க. பட் அங்கே போய் நீங்கள் உடச்சி பார்க்குறப்போ அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐடல் ஃபார்மில் இருக்கும். ஸோ ஐடல் ஃபார்மில் இருந்தால் நீங்கள் கொண்டு வந்த பிரார்த்தனை இல்லை நீங்கள் கொண்டு வந்த மெத்தட் கரெக்டு, அதை நான் அக்செப்ட் பண்ணிட்டேன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம், அங்கே போய் உடைக்கிறவங்கள்ட்ட கேட்கலாம். சப்போஸ் வந்து அது நீங்கள் இன்றைக்கி ஊற்றுறீங்கனாலும், இன்றைக்கி காலையில் தான் நீங்கள் ஊற்றுறீங்க, காய்ச்சி ஊற்றுறீங்கனாலும், நீங்கள் நைட்டு போய் பார்க்குறீங்கன்னா கூட அந்த ப்ராசஸ்லேயே அது வந்து கெட்டியாயிடும். இது வந்து ஒரு மெத்தடாக ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே எப்படின்னா நம்ம ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு ஒரு நார்மல் ஜீவாத்மா வந்து பரமாத்மாவை நோக்கி போகிறதுக்குண்டான மெத்தட்ஸாக தான் வச்சுருக்காங்க.
அதே மாதிரி இப்போ ஒரு சிலர் இந்த ayyappan மாலை போட்டவங்க வந்து இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற ஒரு வழிமுறை இருக்கு இல்லையா? ஸோ எப்படி அந்த வழிமுறையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ரொம்ப சிம்பிள். நான் சொன்ன சாமின்னு நம்ம கூப்பிட்றோன்னா சாமி எப்படிலாம் இருக்கணுமோ அந்த மாதிரி தான் நம்ம இருக்கணும். இதோடு சேர்ந்து இன்னொரு விஷயம், ஏன் வந்து பெண்கள் வந்து சபரிமலைக்கு அலோடு இல்லைன்னு கேட்டிருப்பாங்க.
நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க. அதாவது விமென்க்கு வந்து ரைட்ஸ் மறுக்கப்படுது அப்படிங்கிற ஒரு டாக் ரொம்ப நாள் முன்னாடி ஓடிட்டு இருந்துச்சு, கரெக்டுங்களா? பட் ஆக்சுவல் ரீசன் என்னென்னா, நேரடியாக சபரிமலைக்கு போகிறப்போ இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் நம்ம பார்த்தோம், இங்கே ஆக்ஞா சக்கரா நம்ம பார்த்தோம். அது வந்து பெண்களுக்கு டைரெக்டாக ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னா அவங்களோட ஈஸ்ட்ரோஜன் அந்த அந்த ஹார்மோன் ஜென்ரேஷனில் கொஞ்சம் இஷ்யூஸ் வரும், ஓகேங்களா? ஸோ ரைட் டு ஹெல்த் முக்கியமாக, ரைட் டு வர்ஷிப் முக்கியமான ரைட் டு ஹெல்த் தான் முக்கியம். ஸோ இதுதான் காரணமே தவிர்த்து மற்ற காரணங்கள்லாம் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து நமக்காக வச்சுட்ட காரணங்கள், ஓகேங்களா? ஸோ நேரடியாக அந்த மாதிரி அங்கே போகிறது வந்து ஆப்வியஸாக அவங்களோட ஹெல்த்துக்கு கொஞ்சம் இஷ்யூஸ் கொடுக்கும், அதுக்காக மட்டுமே மறுக்கப்பட்டது, ஓகேங்களா?
அண்ட் அது போற பாதையுமே வந்து கொஞ்சம் கஷ்டமான இதுதான் அப்படின்றதால.
ஆமாம், ஓகே. ஸோ இதில் வந்து நம்ம ரைட் சென்ஸில் எடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டு தான், சரிங்களா? அதுக்காக மட்டும்தான் ரைட் டு ஹெல்த், அவங்களோட ஹெல்த் நல்லா இருக்கணும், அதுக்கு அதுதான் ப்ரைமரி ரீசன் ஒழிஞ்சு மற்ற ரீசன்லாம் இல்லை.
இப்போ அதே மாதிரி ayyappan கோவில இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா அந்த இருமுடி அப்படிங்கிற ஒரு விஷயம். பொதுவா ayyappan கோயில் மாலை போட்டு போறவங்க மட்டும்தான் அந்த இருமுடி எடுத்துட்டு போறாங்க, மற்ற கோயிலுக்கு அந்த இது கிடையாது. அதே மாதிரி இருமுடி இருக்கவங்க தான் அந்த படியிலையுமே ஏற அனுமதிப்பாங்க. ஸோ அந்த இருமுடிக்கான அந்த காரணம் என்ன, அதுல இருக்க சிறப்புகள் என்ன?
ஸோ இருமுடி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி தான், ஒரு தேங்காய் அதுக்குள்ளே வந்து நெய், நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி ஒரு ஜீவாத்மாவாக இருக்கிறவங்க பரமாத்மாவாக அடையணும், இல்லைன்னா வந்து ஒரு லெவல்லேருந்து இன்னொரு லெவலுக்கு பெட்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இனிஷியேஷன் நம்ம சொல்லுவோம். அதான் வந்து ஒரு சீடு மாதிரி நம்மளை போடுறது, அதுதான் வந்து ஒரு விதை மாதிரி. அந்த விதையை போட்டோடனே நம்ம ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு தயாராகிடுவோம். ஸோ அதுக்குண்டான தண்ணி ஊற்றுறது, இல்லைன்னா வந்து எப்படிலாம் அதை பராமரிக்கணும், அந்த சீடு நம்ம விதைக்கிறோம். ஸோ இந்த இருமுடியில் ரெண்டு முடி இருக்கும், அதுக்கு பேர் தான் இருமுடி. ஸோ ஒன்றில் வந்து தேங்காய், இன்னொன்று வந்து அரிசி எடுத்துகிட்டு போவாங்க. இந்த அரிசி வந்து எல்லாருமே போட சொல்லுவாங்க. சப்போஸ் நீங்கள் முன்னாடி நம்ம பேசின மாதிரி ஃபீமேல்லாம் வர முடியல, அவங்களும் அந்த இது போடுவாங்க, அவங்க காணிக்கை போடுவாங்க. ஸோ மொத்தமாக ஒருத்தர் ரெப்ரசன்ட் பண்ணுறாருன்னா அவங்க குடும்பத்திற்கு எல்லாரோட பங்கும் அதில் இருக்கும். கிட்டத்தட்ட அவர் அந்த இருமுடியை சுமந்து போகிறப்போ அவருக்காக மட்டும் போகல, அந்த ஃபேமிலிக்காகவும் அவர் போகிறாரு. ஸோ அந்த என்டையர் ஃபேமிலியே நல்லா இருக்கணும், அவங்களோட பங்கும் நல்லா இருக்கணும், அவருக்கு என்னெல்லாம் வந்து அவருக்கு வந்து பெட்டராக ஆகணும். நிறைய குறைகள் இருக்கும், இல்லை நிறைய ஆசைகள் இருக்கும். கல்யாணம் நடக்காமல் இருக்கலாம், இல்லைன்னா கல்யாணம் நடந்து குழந்தை பிறக்காமல் இருக்கலாம், இல்லை ஹெல்த்துக்காக வாங்கிட்டு இருக்கலாம், இல்லை தொழில் சரியாக இல்லாமல் இருக்கலாம். ஸோ ஒவ்வொரு தடவையும் இந்த நிறைய அவங்களுக்கு வந்து மனசில் நிறைய ஆசைகள் இருக்கும், இல்லைன்னா ஏக்கங்கள் இருக்கும். அந்த ஏக்கங்கள் எல்லாமே வந்து அதை வந்து இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக நிறைவேறும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. அதில் எல்லாரோட பங்கும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த எல்லாருமே போடுவாங்க, பக்கத்தில் இருக்கவங்களையும் போட சொல்லுவாங்க. ஸோ அந்த அந்த அரிசி அங்கே போய் சமைச்சிட்டு அந்த அரிசியை அடுத்த நாள் இருமுடி கட்டிட்டு திரும்பி வந்து பொங்கல் வச்சு மற்ற எல்லாருக்குமே கொடுப்பாங்க. ஸோ எங்கே ஸ்டார்ட் பண்ணுறோமோ அங்கேருந்து எதுக்காக நம்ம போகிறோமோ திரும்பி வந்து நம்ம பொங்கல் வச்சு அது கம்ப்ளீட் சர்க்கிளாக முடியும். இப்போது எப்பயுமே எப்படின்னா எல்லாமே சர்க்கிள் தான், லைஃபே சர்க்கிள் தான். எங்கே ஆரம்பிக்கிறோமோ அங்கே தான் முடியும். ஸோ இந்த கம்ப்ளீட்னஸ், இப்போ நீங்கள் தேங்காய் உடைக்கிறப்பையும் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டை விட்டு கிளம்புறப்போ ஒரு தேங்காய் உடைப்பாங்க. ஸோ அப்போ வந்து இந்த வீட்டுக்கு பாதுகாப்பாக வந்து நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கருப்பசாமிகிட்டயோ இல்லைனா அய்யனார்கிட்டயோ அவங்க வேண்டிட்டு போவாங்க, நான் போயிட்டு வர்ற வரைக்கும். இப்போ தான் வந்து ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டட் ஆகிடுச்சு, ரொம்ப ஈஸியாக நம்ம போயிட்டு வந்துட முடியும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் எடுக்கும். பெருவழி பாதைலாம் போகிறப்ப கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துக்கு மேலெலாம் அவங்க போயிட்டு வருவாங்க. அது வரைக்கும் அவங்க வீட்டுக்கு பாதுகாப்பு அதெல்லாமே. ஸோ அந்த தேங்காய் இங்கே உடச்சிட்டு ஒரு பாதுகாப்பு இருக்கும். திரும்பி வந்து அந்த பொங்கல் வச்சு எல்லாருக்கும் கொடுக்குறப்ப கம்ப்ளீட் ஆகும் சர்க்கிள். ஸோ யாரெல்லாம் போக முடியலையோ அவங்களோட பங்கும் அங்கே இருக்கும். மொத்த ஃபேமிலியுமே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறதுக்குண்டான வாய்ப்பு.
ஸோ அதே மாதிரி அந்த படியில அனுமதிக்காததுக்கு ஏதாவது காரணம்?
அந்த இப்போது விரத முறைகள் நீங்கள் சொன்ன மாதிரி தான் 48 நாள் விரதம் இருந்து மாலை போட்டு கரெக்டாக ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டு இந்த நம்ம சொல்கிற மாதிரி நான்வெஜ் தவிர்த்து மது மாது சூதெல்லாம் தவிர்த்து கிட்டத்தட்ட ஒரு சன்னியாசி மாதிரி வாழ்ந்து ஒரு எங்கெல்லாம் வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு 7.5 சனி இல்லை அஷ்டம சனிக்கு என்னெல்லாம் நம்ம பாடுபடுவோமோ அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணி போகிறவங்களுக்கு தான் வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கும். இப்போது நேற்று வரைக்கும் நான் வந்து எதுவுமே பண்ணல, இன்றைக்கி வந்து நான் கிளம்பி போகிறேன் அப்படின்னா அந்த 18 படியும் புனிதமானது, அதை கடந்து போகணும் அப்படிங்கிறப்போ அதுக்குண்டான தகுதி நம்மக்கிட்ட வளர்த்துக்கணும். அது வந்து இந்த ப்ராசஸில் இருக்கிறப்ப தான் வரும். அதுக்காக தான் அதை வந்து அனுமதிக்கிறது இல்லை அவங்க.
ayyappan வழிபாட்டு முறைகள் என்ன, அந்த நெய் தேங்காய்க்கான சிறப்பு என்ன அப்படின்ற நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அந்த ayyappan தான் வந்து மிகப்பெரிய life coach ஆ நம்ம எல்லாருக்குமே இருக்காரு அப்படிங்கிறதையும் அழகா சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி sir.
Thank you.
Ashwin sweets and snacks, உள்ளம் விரும்பும் சுவைகளின் இல்லம். ஸ்டுடியோ கிரீன் KE Gnanavel ராஜாவின் பிரம்மாண்ட தயாரிப்பில் சூர்யா அசத்தும் கங்குவா வெற்றி நடை போடுகிறது.
Taste Daily. Taste the Daily.